வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம மீனம் டுடே rasi palan சேனல் மூலமா மீன ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். கண்டிப்பா மற்ற ராசிகளுக்கான ராசி பலன்கள் வேணும் அப்படின்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே நான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. முக்கியமாக நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசா பாருங்க. நமது மீன ராசிக்கான முக்கியமான விஷயத்தை நான் வீடியோட இடையில சொல்ல போறேன். இன்றைய தினம் இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதன்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் புரட்டாசி மாதம் ஆறாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி மூன்று நிமிடம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று காலை ஆறு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை பிரதமை, பின்பு துவிதியை. நட்சத்திரம் இன்று காலை ஆறு மணி முப்பத்தோரு நிமிடம் வரை உத்தரட்டாதி, பின்பு ரேவதி. சந்திராஷ்டமம் பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, கன்னியில் செவ்வாய், சூரியன் மற்றும் புதன், துலாமில் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி மற்றும் குரு, மீனத்தில் சந்திரன். நமது மீன ராசிக்கான இன்றைய தின ராசி பலன்களை பார்க்கலாம். நண்பர்களே, இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்க. இடையில நமது மீன ராசிக்கு இன்னைக்கு செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு வேலையை நான் சொல்ல போறேன். கண்டிப்பா வீடியோவை ஸ்கிப் செய்யாம பார்த்தா தான் அதை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். கண்டிப்பா மீனம் டுடே rasi palan சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒன்றாக உள்ளது. ஏற்கனவே சப்போர்ட் செய்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் ராசியிலேயே சந்திர பகவான் அமர்ந்துள்ளார். மேலும் ராசிக்கு பதினோராம் இடத்தில் இன்று இரண்டு கிரக சேர்க்கையாக சனி பகவானும் குரு பகவானும் இணைந்து காணப்படுகின்றனர். ராசிக்கு ஏழாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. செவ்வாய், சூரியன் மற்றும் புதன் ஆகிய மூன்று கிரகங்களும் ராசிக்கு ஏழாம் இடத்தில் ஒன்றாக இணைந்துள்ளன. மேலும் சுக்கிர பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்தில் அமர்ந்துள்ளார். இந்த கிரக அமைப்புகள் இன்றைய தினத்தில் எந்தவித மாற்றமுமின்றி மீனராசிக்கு மிகுந்த மகிழ்ச்சியை, மன நிம்மதியை அளிக்கக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ அவை அனைத்துமே உங்களுக்கு உங்களது திறமைக்கேற்ப, உங்களது தகுதிக்கேற்ப உங்களுக்கு கிடைக்கப்பெறும் ஒரு பொன்னான நாளாக அமையப்பெறுவீர்கள். உங்களது வாழ்க்கை தேவைகள் அனைத்தும் இன்று பூர்த்தியாகக்கூடிய அற்புதமான நாளாக அமையப்பெறுவதால் இன்று உங்களுக்கு நிச்சயமாக மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் நாளாகவே அமையும்.
இன்றைய தினம் பண வரவுகள் உங்களுக்கு மிகவும் திருப்திகரமானதாகவே அமையும். இதனால் உங்களது வருமானம் பற்றாக்குறை இன்றைய தினம் அகன்று அகலக்கூடிய ஒரு பொன்னான தினமாக உங்களுக்கு அமைய பெறுவதால் உங்களுக்கு இது மேலும் மகிழ்ச்சியை அளிக்கக்கூடியதாகவே அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு நீங்கள் ஏற்கனவே திருமண முயற்சிகளில் ஈடுபட்டிருந்தாலும் அல்லது இப்பொழுது ஆரம்பித்திருந்தாலும் உங்களுக்கு புதிய வரன்கள் இன்று இல்லம் தேடி வரக்கூடிய ஒரு பொன்னான நாளாக அமையப்பெறுவீர்கள். உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் இப்பொழுது மிகச்சிறப்பாக இனிமையாக கைகூட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எனவே இன்றைய தினம் உங்களை தேடி வரும் வரன்களை நீங்கள் இன்று அனுசரித்து இன்றைய தினம் நீங்கள் கன்சிடர் செய்வது மிக மிக அவசியமான ஒன்றாகும். காற்றுள்ளது போதே தூற்றிக்கொள் என்பது போல காற்றுள்ள இப்பொழுதே நீங்கள் உங்களது திருமண முயற்சிகளை கண்டிப்பாக மேற்கொள்ளுங்கள். சிறப்பான பலனை பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு நீண்ட நாட்களாக மனதை உறுத்து கொண்டிருந்த, நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த காரியங்கள், நீங்கள் எவ்வளவோ முயற்சி செய்தும் நடைபெறாத காரியங்கள் இப்பொழுது நடந்து முடிந்துவிடும். இன்றைய தினம் உங்களது பழைய முயற்சிகள் காரணமாக அல்லது நீங்கள் சிறிது முயற்சிகள் அதிகமாக கொடுப்பதன் காரணமாக இன்றைய தினம் உங்களது தடைப்பட்ட காரியங்களை நீங்கள் முடித்துவிடக்கூடிய ஒரு பொன்னான தினமாக உங்களுக்கு அமையப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது வீட்டிற்கு உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை உங்களது வீட்டில் இன்று ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவர்கள் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதியும் மன மகிழ்ச்சியும் கலகலப்பான ஒரு சூழ்நிலையும் உருவாகும். இன்றைய தினம் உங்களது வீட்டு தேவைகள் என்னென்ன என்பதை நீங்கள் அறிந்து அதை நிறைவேற்றி மகிழக்கூடிய ஒரு பொன்னான நாளாக அமையப்பெறுவதால் உங்களது குடும்ப உறுப்பினர்களிடையே இன்று மகிழ்ச்சிகள் பெருகும். இன்றைய தினம் உங்களுக்கு கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறைந்துவிடும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு கடன் தொல்லைகள் இருந்தால் இப்பொழுது உங்களுக்கு போதிய போதுமான வருமானம் கிடைப்பதால் உங்களது கடன் தொல்லைகளை நீங்கள் இன்று கட்டி அகற்றி விடுவீர்கள். இதனால் உங்களுக்கு இன்று மேலும் மன நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான நாளாகவே அமையப்பெறும். இன்றைய தினம் உங்களுக்கு உடல் அளவிலும் அல்லது மனதளவிலும் ஏதேனும் பிரச்சனைகள் மற்றும் இன்னல்கள் இருந்தால் கண்டிப்பாக அவை இன்று நீங்கிவிடும் ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறும். உங்களுக்கு இன்று மனதில் புதிய புத்துணர்ச்சியும் உடலில் புதிய உற்சாகமும் கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான நாளாகவே நீங்கள் இன்று அமையப்பெறுவீர்கள். மேலும் ஏதேனும் உங்களுக்கு மன கஷ்டங்கள் ஏற்பட்டால் உங்கள் மனநிலையை மாற்றுவதற்கு உங்கள் நண்பர்களுடன் நீங்கள் கூடுங்கள், அவர்களை சந்தித்து மகிழுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் சிறப்பானதாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் திட்டமே இடாத வழிகளில் கூட உங்களுக்கு பணவரவுகள் வந்து உங்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு பொன்னான நாளாகவே இருக்கும். நீங்கள் எதிர்பார் நீங்கள் எதிர்பார்க்காத வழிகளில் உங்களுக்கு பணவரவுகள் இன்று வந்து உங்களது இந்த இன்றைய நாளை பிரகாசமாக மாற்றும். நீங்கள் மற்றவர்களின் மதிப்பை பெறுவீர்கள். உங்களது திறமைக்கு இன்று மிகுந்த மரி மதிப்பு மரியாதையும் கிடைக்கும். உங்களுக்கு திறமைக்கேற்ற உங்களுக்கு தகுந்த வெகுமதிகள் இன்று கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான நாளாகவே அமையும். எனவே அனைத்து வகையிலும் இன்று உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாகவே இருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் உங்களது இன்றைய தினம் உங்களது நாள் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். நிச்சயமாக இன்றைய தினம் அதிர்ஷ்டகரமான நாளாகவே அமையும். உங்களுக்கு இன்று நேர்மறையான எண்ண எண்ணங்களுடன் கூடிய வேலைகள் நன்னறிகள் உங்களுக்கு நல்ல வெற்றிகளை தரும். எனவே எந்த ஒரு விஷயத்திலும் நேர்மறையான எண்ணங்களை வைத்துக் கொள்ளுங்கள். நெகட்டிவ் தாட்ஸை வைத்துக் வைத்துக் கொள்ளாதீர்கள். பாசிட்டிவ் தாட்ஸ் மட்டுமே இன்று உங்களுக்கு மிகச்சிறந்த வெற்றிகளை கொடுக்கும் என்பதை மறவாதீர்கள். இன்றைய தினம் உங்களது குடும்பத்தினர் உங்களுடன் இணைந்து உங்களுடைய சிக்கல்களை தீர்ப்பதற்கு உதவி செய்வார்கள். உங்களுடைய பல சிக்கல்களை இன்று அவர்கள் பகிர்ந்து கொண்டு உங்களுக்கு இன்று மனதை லேசாக்க முயற்சிகளை மேற்கொள்வார்கள். இதனால் உங்களுக்கு இன்று மேலும் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். ஆனால் உங்கள் சொந்த விருப்பத்திற்கு நீங்கள் இன்று மகிழ்ச்சியாகவே இருப்பீர்கள். உங்கள் குடும்பத்தினர் தடையீடு இருந்தாலும் உங்களது சொந்த முயற்சிகளுக்கும் அவர்கள் மதிப்பு தருவார்கள் என்பதால் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த இனிமையான நாளாகவே அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு நீங்கள் செய்ய விரும்பும் காரியங்களை ஓய்வு நேரத்தில் செய்து மகிழக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமையப்பெறுவதால் இன்றைய தினம் உங்களுக்கு மேலும் சிறப்பான நாளாகவே இருக்கும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் கிரீம் கலர் மற்றும் ஒயிட் கலர். நான் ஏற்கனவே கூறியபடி நமது மீனராசி தமிழ் நண்பர்கள் இன்று முக்கியமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், இன்றைய தினம் உங்களுக்கு பயணங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைத்தால் அதை நழுவ விடாதீர்கள். இன்றைய தினம் நீங்கள் பயணங்கள் செல்வதன் மூலமாக உங்களுக்கு மிகுந்த ஒரு நல்ல லாபகரமான சூழ்நிலை, நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை அமைந்துள்ளது. எனவே பயணங்களை இன்று மேற்கொள்ளுங்கள். சிறப்பான பல வெற்றிகளை இன்றைய தினம் நீங்கள் பெறுவீர்கள். நல்ல நன்மைகள் உங்களுக்கு நிச்சயம் நடைபெறும் நாளாக அமையும். இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு இனிமையான நாளாக மாறும். உங்களது நண்பர்கள் உதவி செய்து உங்களுக்கு ஒரு ஊன்றுகோலாக இருந்து ஒரு பக்கபலமாக இருப்பதால் அவர்கள் மூலமாக உங்களுக்கு அதிக நன்மைகள் என்று கிடைக்கப் பெறுவீர்கள். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு நண்பர்கள் மூலமாகவும் உறவினர்கள் மூலமாகவும் நல்ல ஒரு இனிமையான நாளாக அமையும். இன்றைய தினத்தில் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் ஏழு. நமது மீனராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் இருந்தால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாக இருக்கிறது. ஏற்கனவே சப்போர்ட் செய்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது மீனராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் ஒரு அற்புதமான நாளாகவே அமையப்பெறும். இன்றைய தினம் உங்களது உறவினர்கள் வருகை மூலமாக உங்களுக்கு இன்று கலகலப்பான ஒரு குடும்ப சூழ்நிலை அமையும். இதனால் உங்களுக்கு மேலும் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். ஒரு உற்சாகமான ஒரு தினமாக இன்றைய தினம் உங்களது உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு அமைய பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பான பல நல்ல நன்மைகள் உங்களது நண்பர்கள் மூலமாக நடைபெற வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளன. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வீட்டிற்கு தேவையான பொருட்களை நீங்கள் வீட்டு உறுப்பினர்களை கேட்காமலேயே வாங்கி மகிழ்விக்கக்கூடிய ஒரு பொன்னான நாளாக அமையப்பெறுவீர்கள். இதனால் உங்களது குடும்பத்தில் மகிழ்ச்சிகள், ஒற்றுமை ஆகியவை அதிகரிக்கக்கூடிய நாளாக அமையும். இன்றைய தினம் கடன் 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 தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு குறைந்துவிடும். உங்களுக்கு போதுமான பணவரவுகள் கிடைப்பதால் கடன் தொல்லைகளை அடைத்து நீங்கள் இன்று மனமகிழ்ச்சி, மன நிம்மதி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமையப்பெறுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் மிகவும் ஒரு புத்துணர்வான நாளாக அமையும். உங்களது உடல் அளவிலும் சரி அல்லது உங்களது மனதளவிலும் சரி உங்களுக்கு இருந்த அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இனிமையான ஒரு புத்துணர்வுகள் உங்களது உடலிலும் ஒரு புது தெம்பு உங்களது ஆரோக்கியத்திலும் மிகச் சிறப்பாக காணப்படும். இன்றைய தினம் உங்களுக்கு இதனால் மன மகிழ்ச்சிகள் மற்றும் மனம் லேசாகக்கூடிய ஒரு பொன்னான நாளாகவே அமைய பெறுவீர்கள். இன்றைய தினத்தில் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் மற்றும் அதிர்ஷ்ட எண்ணை நான் ஏற்கனவே வீடியோவின் இடையில் கூறியிருக்கிறேன். எனவே அதை பார்க்காதவர்கள் முழுமையாக ஸ்கிப் செய்யாமல் வீடியோவை பார்த்து அதை தெரிந்து கொள்ளலாம்.
நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க. அதுவும் இல்லாத நம்ம வீடியோ உங்களுக்கு தினசரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதையும் கமெண்ட் பண்ணுங்க. தினசரி நமது வீடியோவோட ராசி பலன்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்துங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு அப்டேட் உடனுக்குடனே கிடைக்க பெறுவீங்க. நாளைய தின ராசி பலன்களோட மேலும் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.